ஹாய் சொந்தங்களே, வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நல்லா இருக்கீங்களா? இங்கே பாருங்கள், நான் தண்டுக்கீரை போட்டு வச்சுருக்கேன். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கும் பாருங்க. தண்டுங்கீரை சூப்பராக முளைச்சி வந்திருக்கு. காலையிலே எழுந்திரிச்சோடனே இந்த மாதிரி வயலுக்கு வந்துட்டு இப்படி ஒன்று ஒன்றா பார்த்து ரசிக்கிறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா? இங்கே பாருங்கள், தடியங்காவும் பூசணிக்காயும் வெட்டி வச்சுருக்கேன். கொத்தவரங்காய் பறிக்கணும். இங்கே பாருங்கள், செம்பருத்தி பூவை எப்படி சூப்பராக பார்த்தீங்களா? அழகாக இருக்குது. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்காரன் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க? மிகப்பெரிய பணக்காரன் அப்படின்னா நைட்டுக்கு நல்லா தூங்குறவனும் காலையில் எந்திக்கும் போது நிம்மதியாக எந்திக்கவனும் தான் உண்மையான பணக்காரன். நான் இதை ஏன் சொல்கிறேன்னா